இந்தியா சிலி உறவுகள் வலுவடையும் பிரதமர் மோடியின் கூட்டு செய்தியாளர் சந்திப்பு உரை. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் சிலி குடியரசுத் தலைவர் திரு கேப்ரியல் போரிக் ஃபோன்ட் இன்று கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் உரையாற்றினர். இந்த சந்திப்பில் இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவுகளை மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் குறித்து விரிவாக பேசப்பட்டது. பிரதமர் மோடி சிலியுடன் வணிகம், பொருளாதாரம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் கலாச்சார உறவுகளை அதிகரிக்க இந்தியா உறுதியாக இருக்கிறது என தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி தனது உரையில், இந்தியா மற்றும் சிலி இடையேயான உறவு சர்வதேச வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய அடையாளம் ஆகும். நாங்கள் இருவரும் பரஸ்பர வளர்ச்சி மற்றும் மக்களின் நலனுக்காக ஒன்றாக செயல்படுவோம் என்று தெரிவித்தனர். சிலி குடியரசுத் தலைவர் திரு கேப்ரியல் போரிக் ஃபோன்ட் இரு நாடுகளும் பகிர்ந்து கொள்ளும் மதிப்பு முறைகள், வணிக ஒத்துழைப்புகள் மற்றும் புவிசார் அரசியல் தொடர்புகளை வலுப்படுத்த எதிர்பார்ப்பதாக கூறினார். இந்த சந்திப்பின் போது பல முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளன. இதில் தொழில்நுட்பம், கல்வி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு போன்ற துறைகள் அடங்கும். இந்த கூட்டம் இந்தியா மற்றும் சிலி இடையேயான உறவை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்லும் ஒரு முக்கிய கட்டடமாக கருதப்படுகிறது. இரு நாடுகளும் பல்வகையான ஒத்துழைப்புகளின் மூலம் ஒரு வளர்ச்சியடைந்த எதிர்காலத்தை நோக்கி பயணிக்க உள்ளன.